நாம் ஆசிரியர் மதிப்பெடுப்பு செய்திருந்தோம் கடந்த பாணி விழாவில் அதில் ஒரு ஆசிரியையும் இரண்டு இளம் ஆசிரியர்கள் அங்கமான மதிப்பெடுப்பு அன்று செய்ய முடியாமல் இருந்தது அவர்களுக்கு அந்த மதிப்பளிப்பு இன்று நடைபெறும் முதல் ஆசிரியை துஷத்தை கேதீஸ்வரன் அவர்களை மடைக்கு வருமாறு அழைக்கின்றோம் இவருக்கான மதிப்பளிப்பை வழங்குவதற்கு பாடசாலையின் நிர்வாக உறுப்பினர் மருத்துவர் சுவேதனன் அவர்களை முறை மாறி அன்புடன் நினைக்கின்றோம் கிராம ஆஸ்பத்திரி இனியா செல்வு செல்வம்மாற அவர்களை மேடைக்கு வரமாறு அழைக்கிறோம். கலா வா செல்லங்க. அவரே தொடர்ந்து இனியா ஸ்தாகரன் அவர்களை மேடைக்கு வர அப்பா அடி போ ഓക്കെ ഓക്കെ അപ്പം